ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சுபத்ராட வீட்டுக்கு கொஞ்சம் சாமியார் வந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துல சுபத்ரா வந்து என்னோட ரெண்டு பசங்களுக்கு தான் நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் தான் அவங்கள நல்லபடியாக ஆசீர்வதிக்கணும் சாமி அப்படின்னதும் அதுக்கு என்னம்மா தாராளமாக ஆசீர்வதிக்கிறேன், அதனால அவங்க ரெண்டு பேரும் திருப்பியும் கொடுங்க அப்படின்னதும் ஜாதக கோப்பையை வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சதும் உடனே சாமியார் வந்து இங்கே பாருங்கம்மா, உங்கள் சின்ன பையனோட பாக்கியத்தால தான் உங்கள் பெரிய பையனுக்கே கல்யாணம் நடக்க போகுது. அதனால முதல்ல உங்கள் சின்ன பையன்தான் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணும், அதுக்கப்புறமா தான் மூத்த பையன் தாலி கட்டணும் அப்படின்னதும் அது எப்படி சாமி, நம்ம சம்பிரதாயப்படி மூத்த பையன் தானே முதல்ல தாலி கட்டணும் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம பாட்டி சொன்னதும் உடனே சுபத்ராவும் ஆமா சாமி, எப்படி நம்ம வழக்கத்தை மாற்ற முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த சாமியார் எல்லாம் சரிதாமா, ஆனால் சில விஷயங்கள் வரும்போதோ மாற்றமும் இதுக்கு முக்கியமாகும், அதனால நீங்கள் இப்படி மாற்றி நடத்தத்தான் வேணும் அப்படின்னதும் சரிங்க சாமி, நீங்கள் சொன்னபடியே அப்படியே பண்ணிடலாம் என்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் நம்ம சுபத்ரா வந்து சரிங்க சாமி, இப்போ நாங்கள் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னதும் இங்கே பாருமா, நீ இங்கே வா அப்படின்னு சொல்லி இசையை வந்து கூப்பிடுறாங்க. இதை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. இங்கே பாரு, நீ இந்த வீட்டோட மகாலட்சுமி, இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வாரத்துக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அவசியமே கிடையாது, இந்த வீடு தான் நீ இந்த வீட்டோட மருமகளாக வாரத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னதும் இதை கேட்ட ஸ்ரீஜா வந்து செம்மையாக அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. சாமி என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, எங்க சின்ன பையனை கல்யாணம் பண்ணிக்க போறது இந்த இசை ஒன்றும் கிடையாது, இதோ இந்த பொண்ணு ஸ்ரீஜா தான், நீங்க மாறி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் உடனே சாமியார் வந்து அதிர்ச்சியாராங்க. என்ன சொல்றீங்கம்மா, இந்த பொண்ணை தானே இந்த பையன் கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படின்னதும் இல்லை சாமி, ஆரம்பத்துல இசையை தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவெடுத்தோம், ஆனா சில பல சூழ்நிலைகள் காரணமாக அவங்க ரெண்டு பேருக்குமான கல்யாணம் தடைப்பட்டு போச்சு, அதனால இந்த பொண்ணை தான் என் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கா அப்படின்னதும் உடனே சாமியார் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு சாமி, ஏன் சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லைம்மா, விதி விளையாடுது. சரி எப்படியோ முதல்ல சின்ன பையன் தாலி கட்டினதுக்கு அப்புறமா தான் பெரிய பையன் தாலி கட்டணும், புரியுதா அப்படின்னதும் சரிங்க சாமி அப்படின்னு அவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாமியாரை அனுப்பி வச்சதும் சுபத்ரா மனசுல ஒரு பதட்டமாவே இருந்துட்டு இருக்கு. என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு, முகத்துல அடிச்ச மாதிரி அப்படின்னு சிந்தாமணி செம்ம டென்ஷன்ல பேசிட்டு இருக்காங்க. அதான்க்கா எனக்கு செம்ம கடுப்பா இருக்கு, சாமியார் கூட அந்த இசைக்கு சாதகமா பேசிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சரி கல்யாணத்துக்கு உரிய வேலைகள் எல்லாம் நிறைய இருக்குது, அதனால எல்லா வேலைகளையும் மசமசன்னு பாருங்க எல்லாரும் அப்படின்னதும் இந்த பக்கம் இசை யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே சுபத்ரா வந்து இசை, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு எல்லாருக்கும் நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால இந்த கல்யாணம் முடியும் வரைக்கும் எல்லா ஏற்பாடும் நீதாம்மா என் கூடவே இருந்து பார்த்துக்கணும், புரியுதா அப்படின்னதும் கவலைப்படாதீங்க நான் எதுக்கு இருக்கேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி இசை வந்து சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ரீஜா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. என்ன அப்படி பார்க்குற, பாத்தியா வந்த சாமியாருக்கு கூட நீயா அந்த வீட்டோட மருமகளாக வரப்போறான்னு தெரியல, இதுல இருந்தே புரியல, விஷால் என்னோட கழுத்துல தான் தாலி கட்ட போறாரு அப்படின்னதும் அந்த இடத்துல செம்மையா முறைக்கிறாங்க நம்ம ஸ்ரீஜா. இங்க பாரு, நீ இப்படியே கனவு கொட்டை கட்டி வச்சிருக்கோ, ஆனா கண்டிப்பா நான் முடிவெடுத்த மாதிரி விஷால் என்னோட கழுத்துல தான் தாலி கட்டுவாருங்கிற மாதிரி இந்த பக்கம் ரொம்ப கேவலமா பேசிட்டு ஸ்ரீஜா வந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் நம்ம வர்ஷினி இங்கால ராகவ் இஷை மூணு பேரும் சேர்ந்து ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டை வந்து பயமுறுத்த அடிப்பாங்க இல்லையா? ஸோ அன்னைக்கு நைட்டும் போய் மூணு பேரும் பயங்கரமாக பயமுறுத்த ஆட்டிடுறாங்க. நீ என்ன பண்ணாலும் எப்படி இருந்து தப்பிக்க முடியாது, நீ நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீ மன்னிப்பு கேட்காம விட்டுட்ட, நாளைக்கு விடிஞ்சதும் உன் கதை முடிஞ்சிடும், நாளைக்கு காலையில் வரைக்கும் தான் உனக்கு டைம், அதுக்குள்ளே எப்படியாச்சும் அந்த குடும்பத்துக்கிட்ட போய் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கலன்னா நீ இருக்க போகிற கடைசி நாள் அந்த நாளையாக தான் இருக்கும் அப்படின்னு மறுபடியும் ஒரு லெட்டர் வருது. ஸோ இதை பார்த்து ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்ட் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நாம் அமைதியாக இருக்கிறதுல அர்த்தமே இல்லை, நாளைக்கு விடிஞ்சது போய் உண்மையை சொல்லிடலாம், ஃப்ரெண்ட்ஷிப் ஆவது மண்ணாவது, எனக்கு என்னோட உயிர் தான் முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்ட் வந்து யோசிக்கிறாங்க. ஸோ இதோட பார்த்தோன்னா இந்த ஒரு ப்ரொமோ முடிச்சிருது.